சக்தி பராசக்தி கண்டறியாதன கண்டேன் சக்தி பேராசிரியம் சோமசுந்தரம் பூம்புகார். சட்டநாதன், ஆம், அதுதான் அவர் பெயர். பள்ளிக்கூட பதிவு ஏட்டில் சட்டநாதன், அவர் தொடர்பான பதிவுகள் எல்லா ஏட்டிலும் சட்டநாதன். பெற்றோர், உற்றார் உறவினர், நண்பர்கள், ஊரில் உள்ள மற்றோர் எல்லாம் அழைப்பது சட்டநாதன் தான். அவர் ஒருமுறை நம் மருவத்தூர் அன்னைக்கு அபிடேகம் செய்வித்தார். அருள்வாக்கு பதிவு செய்து கொண்டார். அருள்வாக்கும் நல்ல வாய்ப்பாக கிடைத்தது. அன்னை அழைத்தாள், மகனே சட்டையப்பா உட்கார். சட்டநாதன் ஆச்சரியத்தால் மகிழ்ந்து போனார். ஏனென்றால் அவர் பிறந்தது தாய்மடியில் குழந்தையாக கிடந்தபோது அவரின் பெயர் சூட்ட நாளில் அவருக்கு அவர் பாட்டனார் சூட்டிய பெயர் சட்டையப்பன். சீர்காழி திருத்தலத்தில் தலைமை தெய்வமான சிவபெருமானின் பெயர் சட்டையப்பன். வீட்டுக்கு வந்து விசாரித்த போது அவருடைய தந்தையார் சொன்னாராம், சட்டையப்பன் என்பதுதான் அவருக்கு இட்ட பெயர் என்று, இயற்பெயர் என்று. சட்டையப்பன் என்பதை விட சட்டநாதன் என்ற பெயர் அழைக்க சௌரியமாகவும் இருக்கிறது என்று, கொஞ்சம் நாகரிகமாகவும் இருக்கிறது என்றோ என்ன காரணத்தினாலோ சட்டையப்பன் ஊரெல்லாம் புழங்கி போன சட்டநாதனின் இயற்பெயர் சட்டையப்பன் என்று அன்னை ஆதிபராசக்தி எப்படி அறிவாள்? அன்னை ஆதிபராசக்தி அல்லாமல் வேறு யார் அறிவார்? பிறக்கின்ற குழந்தைகளெல்லாம் பெயர் சூட்டி பிறக்க வைப்பவள் அன்னை அல்லவா? நாமாக பெயர் சூட்டுகின்றோமா? இந்த அவதார காலத்தில் எத்தனை குழந்தைகளுக்கு அன்னை ஆதிபராசக்தி அருட்கூடத்தில் பெயர் சூட்டியிருக்கிறாள். அப்படித்தான் சக்தி யோகேஸ்வரர் என்ற ஒரு பக்தர் காஞ்சிபுரம் திருத்தலத்தை சேர்ந்தவர். தன் மகனை அழைத்து வந்து அவனுக்கு பெயர் சூட்ட வேண்டுமென்று அருள் திரு அம்மா அவர்களிடம் அருட்கூடத்தில் வேண்டிக் கொள்கிறார். அருள் திரு அம்மா அவர்கள் அருள் கூர்ந்து அந்த குழந்தைக்கு வரதராஜ பெருமாள் என்று பெயர் சூட்டி விடுகிறார்கள். குருநாதரிடம் பக்தி கொண்ட சக்தி யோகேஸ்வரருக்கு அவர் குடும்பத்தாருக்கும் அந்த பெயர் பிடிக்கவில்லை. காரணம், அந்த குடும்பத்தின் தாத்தா ஒருவரின் பெயர் வரதராஜ பெருமாள். அந்த குடும்பத்திற்கு சொந்தமான திரண்ட சொத்துக்களை எல்லாம் காலி செய்து விட்டார் அவர். அருள் திரு அம்மா அவர்களிடம் மறுப்பு சொல்ல முடியுமா? முடியாமல் வந்து விட்டார்கள். ஆனால் அந்த குழந்தை வேறு செல்ல பெயரிட்டு செல்லமாக அழைத்து வந்தார்கள். ஆனால் அந்த குழந்தைக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு உடல் நலக்குறைவு வந்து படாத பாடு பட்டு கொண்டிருந்தது. குழந்தையும் நலிந்து கொண்டே போனான். ஒரு வருடத்திற்கு மேல் குழந்தை படுகிற பாட்டை பார்த்துவிட்டு வீட்டில் உள்ளவர்கள் பெற்றோர்கள் குழந்தைகள் அழைத்து கொண்டு அருள் திரு அம்மாவிடம் வந்தார்கள். அம்மா, குழந்தையை நோயால் படாத பாடுபடுகிறது என்று குழந்தையின் பெற்றோர். என்ன நோய் என்று கேட்டார்கள் அருள் திரு பங்காரு அம்மா.
எந்த நோய் என்று டாக்டருக்கே தெரியவில்லை. குழந்தை நலிந்து கொண்டே போகிறதம்மா என்று கவலையுடன் கூறினார்கள் பெற்றோர்கள். நான் குழந்தைக்கு என்ன பெயர் வைத்தேன் என்று நேரடியாக அம்மா விஷயத்துக்கு வந்துவிட்டார்கள். வரதராஜ பெருமாள் என்று பெருமாள் என்றார் தந்தை சக்தி யோகேஸ்வரர். நீங்கள் என்ன பெயர் சொல்லி கூப்பிடுறீங்க என்று கேட்டார்கள். அருள் திரு அம்மா யோகேஸ்வரர் குழந்தைக்கு தங்கள் வைத்த செல்ல பெயரை சொன்னார். ஏனென்று கேட்டார்கள் அருள் திரு அம்மா அவர்கள். அம்மா, அந்த பெயர் எங்கள் குடும்பத்து தாத்தா ஒருவரின் பெயர். எங்கள் குடும்பத்துக்கு சொந்தமான திரண்ட சொத்து பத்துக்களை காலி செய்து விட்டவர் அவர். அந்த பெயர் எங்கள் யாருக்கும் பிடிக்கவில்லை. அதனால் நாங்கள் வேறு பெயர் வைத்து கூப்பிடுகிறோம் என்று சக்தி யோகேஸ்வரர். அடமடையா, நான் உன் தாத்தா பேரையா குழந்தைக்கு வைத்தேன்? உன் ஊரு காஞ்சிபுரம், அங்குள்ள முக்கியமான ஒரு தெய்வம் வரதராஜ பெருமாள். அந்த பெயர் அல்லவா நான் குழந்தைக்கு வைத்தேன். ஏண்டா மாற்றி வச்சிங்க? இனி குழந்தையை வரதராஜ பெருமாள் என்றே முழுசாக கூப்பிடுங்க. குழந்தை நல்லா இருப்பான், போயிட்டு வாங்க என்றார்கள் அருள் திரு அம்மா அவர்கள். அதன் பின் அவர்கள் அந்த குழந்தையை வரதராஜ பெருமாள் என்று அழைத்து வருகிறார்கள். குழந்தை உடல் நலம் தேறி நலமாக இருக்கிறான். அம்மா பெயர் சூட்டுகிறாள், அதை மாற்ற நமக்கென்ன அதிகாரம்?